கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐசிசி நடத்தக்கூடிய கிரிக்கெட் போட்டிகள் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்த விஷயம்தான். அதனால் அந்த இதை பற்றி நாம் பார்ப்போம். உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய pakistan மற்றும் இந்தியாவுக்கான டி டுவெண்ட்டி போட்டி. இந்த போட்டியோட மேலே தான் எல்லாருடைய கண்ணும் இருக்கும், எந்த அணி வெற்றி பெறப்போகுதுன்னு. இதில் இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி புகர் pakistan தலை மேலே உட்காந்து இந்தியாவையே பார்க்கறதுனால pakistan ஐ ஒரு ஆட்டு ஆட்டுவதற்கு இந்தியாவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்தியாவின் தலைமையில் லாபத்தை வெற்றியை குறிக்கக்கூடிய கதிர் நீச்சமாக இருக்கிறதுனால எளிதான வெற்றியாக நிச்சயம் இருக்காது அப்படிங்கிறத இது காட்டுது. அதே போல் pakistan உடைய அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது அவ்வளோ சிறப்பில்லை. ஆனால் இந்தியாவுக்கு விரயத்தை தருவதற்கு அவங்க கடுமையாக போராடுவாங்க. இந்தியாவுடைய வெற்றியை தடுக்கிறதுக்கு பயங்கரமாக பலகட்ட முனையில் போராடுவாங்க. ஆனால் இந் pakistan ஐ நோக்கி கவிப்பு வர்றது சிறப்பில்லை. இந்தியாவை நோக்கி பாம்பு வருகிறது. இருந்தாலும் கவிப்பு தான் முதல்ல pakistan ஐ அட்டாக் பண்ணுற இருக்கிறதுனாலையும் அவங்களுடைய லாபாதிபதி மந்தன் போய் விரயஸ்தானத்தில் உட்கார்றது சிறப்பு இல்லை. இந்தியாவுக்கு லாபாதிபதி நீச்சமாகுது, ஆனாலும் புகர் பார்த்து அந்த பலத்தை கூட்டுறாரு. ஆனால் pakistan உடைய லாபாதிபதியே விரயத்தில் போய் உட்கார்றது சிறப்பு இல்லை. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்திய அணி இந்த போட்டியில் pakistan ஐ வீழ்த்தி அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகளுக்கு வருவாங்கங்கிறது தெள்ள தெளிவாகிறது. அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி, வணக்கம்.